அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம் மக்களே.
நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான நாள்,
நாளைக்கு வந்து ஓட்டு போடுற வேண்டிய நாள்,
ஓட்டு போடக்கூடிய நாள். அதாவது நம்மளை யார் ஆட்சி செய்யணும், நம்மளை யார் அதிகாரம் பண்ணணும்னு நாமளே தேர்ந்தெடுக்கக்கூடிய நாள். அதனால் எல்லாரும் ஓட்டு போடுவோம். ஓட்டு போடுறதுங்கிறது ஒவ்வொரு மனுஷனுடைய உரிமை, கடமை.
உரிமை, கடமை
ஆனால் அந்த கடமை எப்போ முழுசுமை அடையும்னா, நான் போய் ஓட்டு போட்டேன் இப்படி மையில் இங்கே வச்சுக்கிட்டு இப்படி காட்டினாலாம் அது கடமை முடியறதில்லை. சரியான ஆளை தேர்ந்தெடுத்தோமாங்கிறது தான் அந்த கடமையை அதோட முழுமை அடையும்.
முழுமை அடையணும். ரெண்டாவது வந்து நம்ம மக்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம சிதம்பரம் தொகுதி, நம்ம தொகுதி வந்து அதில் வந்து எத்தனை வேட்பாளர்கள் இருக்காங்க அது தெரிஞ்சுக்கணும்.
வாக்காளர்கள் ஆமாம், அது தெரிஞ்சுக்கணுமா?
மொத்தம் 14 வேட்பாளர்.
ஆமாம், 14 வேட்பாளர்கள் நம்ம தொகுதியில் நிற்கிறாங்க.
அவங்க வந்து நம்மளும் அதை தெரிஞ்சுக்கணும். அவங்க வந்து இத்தனை லட்சம் ஓட்டு இருக்குன்னு நம்ம கணக்கு எடுத்திருப்பாங்க.
ஆமாம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்பா என்ன சொல்கிறாருன்னா, அவங்க வந்து நம்மளை கணக்கு பண்ணுறாங்களே, இத்தனை லட்சம் வாக்காளர்கள் இப்போ ஒவ்வொரு தொகுதியிலும் இருக்காங்க மாதிரி நம்மளும் தெரிஞ்சு வச்சுக்கலாம், தப்பு இல்லை. நீ யாருக்கு வேணாலும் ஓட்டு போடு, எந்த கட்சியும் அது யாரும் ஒன்றும் தடுக்க முடியாது.
ஓட்டு போடுறது அவங்களோட கடமை, யாருக்குனாலும் போடலாம்.
போடலாம். ஆனால் நம்ம வந்து இப்போ நம்ம தொகுதியில் எத்தனை பேர் நிற்கிறாங்க, நம்மளை நம்பி நிற்கிறாங்க, அவங்களுக்கு ஓட்டு போகிறோமோ இல்லையோ தெரிஞ்சுக்கலாம். இப்போ சிதம்பரத்தில் வந்து 9 சுயேட்சையும் 5 பேர் கட்சி சார்பில் நிற்கிறாங்க. யார் யார் என்ன சின்னத்தில் நிற்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். ஓட்டு போகிறங்கிறது வந்து நம்ம கையில் தான் இருக்குது, யாருக்கு ஓட்டு போகணும், ஆனால் தெரிஞ்சுக்கலாம்.
ஆனால் இன்னும் 5 வருஷத்துக்கு யார் நம்மளை அதிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறது நாளைக்கு ஒரு நாள் மட்டும் நம்ம கையில் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், அது என்னன்னா, ஆமாம், நீ சொல்கிற மாரி நாளைக்கு ஒரு நாள் தாங்க நமக்கு பவரு.
அந்த ஒரு நாள்
ஆனால் 5 வருஷம் அரசியல் வரைக்கும் பவரு. ஆனால் அந்த 5 வருஷத்துலேயும் பவரில் யார் இருக்குன்னு நாளைக்கு ஒரு நாள் நாம் தேர்ந்தெடுக்கிறதுல தான் இருக்குது.
மக்கள் தேர்ந்தெடுக்கிறது
ஆமாம், நீ மாமா சொன்னான்னு போய் ஓட்டு போடுறது, மச்சான் சொன்னான், எங்கள் அண்ணன் சொன்னார், சித்தப்பா சொன்னார், எல்லாரும் சொல்லுவாங்க. எது எப்போ வரையும் பூத்தில் போய் ஓட்டு போட்டு வர வரையும் தான் சொல்லுவாங்க. ஓட்டு வந்த பிறகு நீ யாரோ நான் யாரோ தான், அப்படி தான் போவோம்.
அப்படி தான் போயிடும்.
அதனால் அவர் சொன்னார் இவர் சொன்னாருன்னா ஓட்டு போட வேணாம்.
ஆனால் முடிஞ்ச வரையும் நம்ம எவ்வளவு வேலை வெட்டி இருந்தாலும் அது ஓட்டு போட முடியாத சூழ்நிலை ஒன்று. ஆனால் முடிஞ்ச வரையும் நம்ம முயற்சி பண்ணி ஓட்டு அதிகமாக போட்டுடணும்.
ஆமாம், 100% வந்து அடையணும்.
80% 90% போய் போலாயிடணும்.
அதாவது 100% அடையணும்.
ஆனால் தான் நம்ம தொகுதிக்கு
ஆனால் நீ சொல்கிறது வந்து இது வரையும் ஆனதில்லை. ஆனால் 100% நம்ம ஓட்டு போடணும், அது நம்மளுடைய கடமை.
போடணும்.
நல்லபடியாக ஓட்டு போடுவோம், நல்லவர்களுக்கே ஓட்டு போடுவோம். என்னப்பா
ஆமாம்,
நாளைக்கு வாக்கு செலுத்துங்கள். அது வந்து ஜனநாயகத்தோட, அதெல்லாம் ஏன் அப்படி பேசிட்டு, மக்களோட கடமை.
நாம் கடமை. பூத்துக்கு போனோம் கூட்டம் அதிகமாக இருந்தெல்லாம் பார்க்கக்கூடாது. நம்ம ஒரு மணி நேரம் நின்னாலும் போட்டு வரணும்.
வெயில் அடிக்க தான் செய்யும், நின்று தான் ஆகணும்.
ஒரு நாளைக்கு தானே நமக்கு அந்த பவர், மறுநாள் வந்து போட முடியாதுல்ல.
அதனால் ஆமாம்,
அதனால் முடிஞ்ச வரையும் நல்ல மல்ல ஓட்டை போடுங்கள் மக்களே. வணக்கம்.
நன்றி, வணக்கம்.